விளிம்பில் மக்கள் இந்தியா முழிச்சுக்குமா என்று பலரும் கேள்வி கேட்டு வருகின்றனர். அமெரிக்கா தற்பொழுது வரலாறு காணாத இயற்கை பேரிடர்களில் பாதிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக டெக்சாஸ் மற்றும் நியூ மெக்சிகோ பகுதிகளில் ஏற்பட்டிருக்கும் வெள்ளம் நூற்றுக்கணக்கான உயிர்களை பலிவாங்கியும் இருக்கிறது. முன்கூட்டியே கணிக்கப்படாததுதான் இவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய வானிலை சேவை துறையில் அமெரிக்கா ஆட்குறைப்பு செய்ததுதான் பேரிடர்களை முன்கூட்டியே கணிக்க முடியாததற்கான காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின்னர் அரசு துறைகளில் பணியாற்றுபவர்களை வேலையிலிருந்து அனுப்பும் நடவடிக்கைகள் தீவிரமாக இருந்திருக்கிறார். சம்பளம் கொடுத்து கட்டுப்படியாகவில்லை என்றும் செலவுகள் அதிகரித்திருக்கிறது எனவும் இந்த முடிவை அவர் எடுத்ததாகவும் கூறியிருக்கிறார். ஆட்குறைப்பு என தனி அமைச்சகத்தையே அவர் உருவாக்கியிருந்தார். இதை தலைமையேற்று நடத்தியவர்கள்தான் எலான் மஸ்க் மற்றும் அதாவது அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கையை பதினைந்து சதவீதம் குறைக்க வேண்டும் என்பதுதான் அவரின் விருப்பம். அதற்கேற்ப சில அதிரடி நடவடிக்கைகளில் மஸ்க் இறங்கினார். அமெரிக்கா வெளியுறவுத்துறையில் ஆயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமானோரும் அமெரிக்கா கல்வித்துறையில் ஆயிரத்தி நானூறு ஊழியர்களும் இப்படி மற்ற துறைகளில் சேர்ந்து ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் ஊழியர்கள் வேலையை விட்டு அனுப்பப்பட்டனர். குறிப்பாக வானிலை துறையில் சுமார் அறுநூறு பேர் வேலையிலிருந்து கட்டாய ஓய்வு கொடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டனர். இது கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா மக்களிடையே பாதிப்புகளாக எதிரொலிக்கவும் தொடங்கியுள்ளது. அதாவது வானிலையை முன்கூட்டியே கணிப்பதாலும் அதை மக்களுக்கு சரியான நேரத்தில் எடுத்து சொல்வதிலும் தோல்வி ஏற்பட்டிருக்கிறது. இதனால் டெக்சாஸில் ஏற்பட்ட வெள்ளம் குறித்து மக்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கவில்லை. அதாவது டெக்சாஸின் ஹில் கண்ட்ரி பகுதியில் நாலு மாதங்களில் பெய்ய வேண்டிய மழை வெறும் சில மணி நேரங்களில் கொட்டி தீர்த்திருக்கிறது. சில இடங்களில் முப்பத்தெட்டு சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பதிவாகியிருக்கிறது. கெல்வில்லே உள்ளிட்ட பகுதியில் வெறும் மூன்று மணி நேரத்தில் இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. ஆஸ்டினுக்கு மேற்கே உள்ள பகுதியில் ஐந்து மணி நேரத்தில் முப்பத்தைந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்திருக்கிறது. இதனால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி டெக்சாஸில் மட்டும் சுமார் நூறுக்கும் அதிகமான பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். வெள்ளம் குறித்து முன்னெச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படாத இந்த உயிரிழப்புக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற கனமழை ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே நடக்கும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. நியூயார்க்கிலும் இதுபோன்று கனமழை பதிவாகியிருக்கிறது. அதாவது ஜூலை பதினான்காம் தேதி நியூயார்க்கின் சென்ட்ரல் பூங்கா மற்றும் ஸ்டேட்டன் தீவு மற்றும் மன்ஹாட்டான் செல்சியா மற்றும் நெவார்க் லிபர்டி சர்வதேச விமான நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு ஐந்து சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பொழிந்திருக்கிறது. சில பகுதிகளில் ஆறு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் என மழை பொழிந்திருக்கிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இந்த அளவுக்கு மழை பொழிந்தது இதுவே முதல் முறை என்றும் சொல்லப்படுகிறது. சரி, இதில் இந்தியாவிற்கு என்ன பிரச்சனை என்ற ஒரு கேள்வி எழலாம். சரி, இதற்கும் இந்தியாவுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டீர்கள் என்றால், அமெரிக்கா தற்பொழுது சந்தித்திருப்பது காலநிலை மாற்றத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளைத்தான். இந்தியா இதே போன்று இயற்கை சீற்றத்தை எதிர்கொண்டால் அதன் பாதிப்புகள் மிக மோசமாக இருக்கும். ஏனெனில் அமெரிக்காவில் இருப்பதை போன்ற உட்கட்டமைப்புகள் இந்தியாவில் கிடையாது. மட்டுமல்லாது மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளை வெட்டி சுருக்கி வருகிறது. குறிப்பாக இந்திய வானிலை ஆய்வு மையத்தில் போதுமான ஊழியர்கள் இல்லை என்று விமர்சகர்கள் எழுந்திருக்கிறது.
எனவே மத்திய அரசு விழித்துக்கொண்டு வானிலை மையம் உட்பட பல்வேறு துறைகளில் அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கையை போதுமான அளவுக்கு தேர்வு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே இந்திய எதிர்வரும் பாதிப்புகளிலிருந்து தப்பிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.